அஹ், vijay என்ன பண்றாரு? தெருவுக்கு வர ம- மறுக்கிறார். நான் நான் சொல்றேன், நேத்து புஸ்ஸி ஆனந்த் வந்து கைதாகிறாரு இல்லையா, அந்த டைம்ல வந்து நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு தான் கைதாகிறாரு.
ம்.
இப்ப நான் கேட்கிறேன், அந்த இடத்துல வந்து vijay நின்னு இப்ப ஒரு நோட்டீஸ் கொடுத்திருந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட ஏற்படுத்தி இருக்கும். என்ன பயம் கேட்கிறேன் Vijay, என்ன பயம் கேட்கிறேன், ஏன் வரமாட்டேங்கிறாரு ரோட்டுக்குன்னு கேட்கிறேன்.
நேஷனல்
அதை விட்டு போட்டு என்ன பண்றாருன்னா,
சார், அது அவங்க என்ன பதில் சொல்றாங்க சார், நேற்று நம்ம டிபேட்ல கூட சொன்னாங்க சார், புஷ்பா டூ மாதிரி சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு நாங்க பயப்படுறோம் அப்படின்றாங்க சார்.
<laughs> ஏன் mk stalin ரோட்ல இறங்கி நின்னா கூட்டம் வராதா? உதயநிதி ரோட்ல இறங்கி நின்னா கூட்டம் வராதா? கனிமொழி ரோட்ல இறங்கி நின்னா கூட்டம் வராதா? வந்துட்டு தானே இருக்கு. எங்கேயுமே புஷ்பா டூ ஆகலையே. ஏன் ரஜினி கூட ரோட்ல இறங்கி நின்னாருங்க. என்ன கூட்டம்? கூட்டம் வரும், டெஃபினட்டா கூட்டம் வரும். புஷ்பா டூ எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு க்ளோஸ்ட் அறையில வந்து நீங்க வந்து மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சொல்லிப்புட்டு, அதாவது நீங்க எல்லாருமே வாங்கன்னு சொல்லிப்புட்டு ஒரு க்ளோஸ்ட் அறையில நடக்கும்போது மட்டும்தான் புஷ்பா டூ நடக்கும். வெளி பொது வெளியில் ஒரு புஷ்பா டூ நடக்காது. அது எப்படிங்க பொது வெளியில புஷ்பா டூ நடக்கும்? ஏன்னா அறிவு இல்லையா இவங்க பேசுறவங்க கிட்ட? அது இதே கேள்விதான் vijay கிட்ட கேட்கிற அதே கேள்விதான் மறுபடியும் கேட்க வேண்டியதா இருக்கிறது. நான் அறிவில்லை என்ற அந்த வார்த்தையை வந்து நான் வாபஸ் வாங்கிட்டேன், நேற்று அந்த டிபேட்ல கூட வாபஸ் வாங்கிட்டேன். ஆனா இவர் அண்ணன் சொல்றாரு, இவங்க என்ன நாலு கோடி பெண்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற நாலு கோடி பெண்களுக்கு ஒரு அண்ணா இருக்க முடியுமா? எல்லா இடத்துலயும் போய் நிப்பாரா?